அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ள தேமுதிகவிற்கு எத்தனை தொகுதிகள்? தேமுதிக இறுதி வரையிலும் திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளோடும் பேரம் பேசி வந்தது. தேமுதிக இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்தார்கள். ராஜ்யசபா சீட்டையும் கேட்டிருந்தார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு ஐந்து எம்பி சீட்டுகளையும் ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டையும் வழங்கியிருந்தார்கள். சொன்னது போன்று ஐந்து தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டிருந்தாலும் கூட ஐந்திலுமே தோல்வி அடைந்திருந்தார்கள். அதிமுக சொன்னது போன்று மாநிலங்களவை எம்பி சீட்டை தேமுதிக கடந்த மே மாதம் கேட்டது. ஆனால் அதிமுக இந்த முறை எங்களது கட்சியை சார்ந்த இருவருக்குத்தான் ஒதுக்க முடியும், வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு ஒதுக்குகிறோம், அதே சமயத்தில் நீங்கள் எங்களோடு கூட்டணியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் தேமுதிக எங்களை நீங்கள் ஏமாற்றிவிட்டீர்கள், எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த உங்களோடு கூட்டணியில் இருக்க மாட்டோம் என கூட்டணியிலிருந்து வெளியேறினார்கள். அதன் பின்பு தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவாக பேசி வந்தார்கள். தேமுதிக திமுக கூட்டணியில் இணையும் என அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஜனவரி மாதம் தேமுதிகவினுடைய மாநில மாநாடு கடலூரில் நடைபெற்றது. அந்த மாநாட்டின் பொழுது தேமுதிக தனது கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்கும் என எதிர்பார்த்தார்கள். அதுவும் நடைபெறவில்லை. இறுதியாக திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஆறு எம்எல்ஏ சீட், ஒரு ராஜ்யசபா சீட் அளிப்பதாகவும் மேலும் தேர்தல் செலவுக்கு பணத்தை அளிப்பதாகவும் சொன்னதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தேமுதிக தரப்பு அதிமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டு வருகிறது. ஒரு கட்டத்தில் அதிமுக தேமுதிக நம்மோடு கூட்டணிக்கு வர வேண்டாம் என்ற மனநிலையில் இருந்தார்கள். காரணம், தேமுதிக அதிமுகவிடம் இருபது எம்எல்ஏ சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட், மத்திய அமைச்சரவையில் இடம், மேலும் தேர்தல் செலவுக்கான பணம் என அனைத்தையும் கேட்டார்கள். ஆனால் அதிமுகவோ தேமுதிகவிற்கு அரை சதவீத வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது, உங்களுக்கு ஆறு தொகுதிகளே அதிகம், அதற்கு மேல் ஒரு தொகுதியை கூட தர முடியாது, மேலும் ராஜ்யசபா சீட் சொன்னதுபடி வழங்கப்படும், அதே சமயத்தில் தற்பொழுது உத்தரவாதம் அளிக்க முடியாது, வரும் காலங்களில் படிப்படியாக அதை நிறைவேற்றுவோம், மேலும் மத்திய அமைச்சரவையில் இடம் என்பது அது பாஜக முடிவு செய்ய வேண்டும், நான் முடிவு செய்ய முடியாது என கூறிவிட்டார். இதனால்தான் தேமுதிக தொடர்ந்து அதிமுகவிடம் பேச்சுவார்த்தையை நடத்தியதை நிறுத்தியதாக சொல்லப்பட்டு வந்தது. அதே சமயத்தில் பாஜக தரப்பு தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும், அவர்களுக்கு அரை சதவீத வாக்கு வங்கி இருந்தால் கூட பரவாயில்லை, அது தமிழகம் முழுவதும் இருந்து வருகிறது. கடந்த தேர்தலில் இருபது தொகுதிகளுக்கு மேல் இரண்டாயிரத்திற்கு குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தோல்வி அடைந்திருந்தோம். அது அமமுக தேமுதிக நமது கூட்டணியில் இருந்திருந்தால் அவ்வாறு நிகழ்ந்திருக்காது. எனவே தேமுதிகவும் நமது கூட்டணிக்கு வர வேண்டும் என பாஜக தரப்பு கண்டிப்பாக உத்தரவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக நிர்வாகிகளை அழைத்து, நீங்கள் கண்டிப்பாக தேமுதிகவை உங்கள் கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும், மேலும் ஓபிஎஸ் சசிகலா வேறொரு மனநிலையில் இருந்து வருகிறார்கள், அவர்கள் தனிக்கட்சி தொடங்கும் திட்டத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், தேமுதிக நம்மோடு கூட்டணிக்கு வர வேண்டும், நமது கூட்டணி இன்னும் பலம் பெறவில்லை, அதை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் தேமுதிக தேவை, எனவே நீங்கள் மிக விரைவில் இந்த கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் திமுக தரப்பும் தேமுதிகவை அதிமுக கூட்டணிக்கு விட்டுவிடக் கூடாது என தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் சிவராத்திரி அன்று ஈஷா யோகா மையத்தில் எஸ் பி வேலுமணி மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரின் சந்திப்பு நடைபெற்றது. அந்த சந்திப்பின் பொழுது தேமுதிகவிற்கு எட்டு எம்எல்ஏ சீட்டுகள் ஒரு ராஜ்யசபா சீட்டை வழங்க அதிமுக ஒப்புக்கொண்டதாகவும், அதோடு மட்டும் இல்லாமல் தேர்தல் செலவுக்கான பணத்தையும் அளிக்க ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தேமுதிக தரப்பு தனது மகன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் வேண்டும் என்றும் கேட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக வழங்கக்கூடிய ராஜ்யசபா சீட்டை பெற்று அதன் மூலம் மத்திய அமைச்சரவையில் இடம் கேட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. பாஜக தரப்பு அதற்கான உத்தரவாதத்தை அளிக்கவில்லை. அதே சமயத்தில் நீங்கள் முதலில் கூட்டணிக்கு வாருங்கள், மத்திய அமைச்சரவையில் இடம் குறித்து பின்பு பேசிக் கொள்ளலாம் என கூறிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதே கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசும் இதே கருத்தை முன்வைத்துத்தான் NDA கூட்டணியில் பயணித்து வருகிறார். இதே போன்று அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் ஒரு ராஜ்யசபா சீட் அமைச்சரவையில் பங்கு என கேட்டுத்தான் இந்த கூட்டணியில் இருக்கிறார்கள். NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ராஜ்யசபா சீட்டை பெற்றுக்கொண்டு மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுவிட வேண்டும் என்ற கனவில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். நடைபெறுமா என்பது பாஜகவின் கையில் தான் உள்ளது. நன்றி.